அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இஃப்தார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ பன்னீர் சீஸ் பால்ஸ் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு மேஷர் வச்சு நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் கிரேட்டரில் கூட பண்ணலாம். உங்கள்கிட்ட வந்து மேஷர் இருந்துச்சுன்னா அதிலே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் நம்ம பன்னீர் ஆட் பண்ண போகிறோம். நூறு கிராம் பன்னீர், பாதி வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் அதையும் குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சால்ட்டு தான். சால்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா ஃபஸ்ட்டு நல்லா வந்து ஒன்றா சேர்ந்து வரணும், அதுக்காக தான் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுறது. அடுத்து ப்ரெட்டு இருக்கு இல்லையா, ப்ரெட்டு வந்து அதை அப்படியே வந்து மிக்சியில் போட்டு அடித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ப்ரெட் அளவுக்கு நல்லா வந்து மிக்சியில் போட்டு அடித்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி ஆகிடும், பட் நல்லா வந்து மொறு மொறுலாம் இருக்காது. நார்மலாக ஒரு ப்ரெட்டை வந்து மிக்சியில் அடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இதையும் போட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு நல்லா பைண்ட் ஆகிறதுக்கு வரும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உருளைக்கிழங்கெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ண போகிறோம். கார்ன்ஃப்ளவர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டக்க நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இது எல்லாமே நம்ம நல்லா சேர்த்து அகைன் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம ஒன்றா ஒரே டயத்தில் போட்டு நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு கரெக்டாக வந்து பைண்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிரித்து பிரித்து ஒரு த்ரீ பார்ட்ஸாக வந்துட்டு செஞ்சு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கப்பில் வந்து மைதா மாவு ஆட் பண்ணி அதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் செமி லிக்விடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப சாலிடாக வந்துட்டு இருக்கக்கூடாது, ஒரு செமி லிக்விட் மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சீஸ் பால்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். கையில் ஆயில் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. சின்ன பால்ஸாகவே வந்துட்டு எடுங்க, ரொம்ப வந்து பெருசாக எடுக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது அதோட சைஸ் வந்து கொஞ்சம் வந்து பிகராக வரும். ஸோ நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு பால் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கையில் ஆயில் அப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு கையில் கொஞ்சம் கூட வந்துட்டு ஒட்டவே ஒட்டாது. ஸோ நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு பால் ஷேப்புக்கு வந்துட்டு அதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது அதை சென்டரில் இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெறும் பொட்டேட்டோ பால்ஸ் மட்டும் தான் செய்கிறீங்க அப்படின்னா இதை அப்படியே விட்டுடலாம். நம்ம சீஸ் வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி சென்டரில் வந்துட்டு ஒரு குழி வர மாதிரி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் வந்து மொசரலா சீஸ் இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அதை அகைன் வந்து நல்லா ஒரு பால் ஷேப்புக்கு வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க.
நல்லா சீஸ் வந்துட்டு க்ளோஸ் ஆகிற மாதிரி நல்லா நீங்கள் வந்து பால் வந்து மேக் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது சீஸ் வந்து வெளியே வராது. நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கரெக்டாக அந்த மாதிரி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சீஸ் வந்து வெளியே வந்துடும் ஃப்ரை பண்ணும்போது. இப்போ இதை நம்ம அந்த மைதா மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அதில் டிப் பண்ணி இதை அப்படியே வந்து பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வந்து கோட் பண்ணிக்கோங்க. ஒன் டைம் கோட் பண்ணதோடு விட்டுறாதீங்க. ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு சாப்பிடும் போது நல்லா க்ரன்ச்சியாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் வந்து உங்களுக்கு இருக்கும். இதே மாதிரி எல்லா பால்ஸுமே நம்ம வந்து மேக் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற குவான்டிட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது பால்ஸ் கிட்டக்க நம்ம வந்து பண்ணலாம். மீடியம் சைஸாக எடுத்துருந்து பண்ணீங்க அப்படின்னா, இதே இன்னும் ஸ்மால் சைஸில் பண்ணிங்கன்னா தேர்ட்டி கூட நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அளவுகள் படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக டுவெண்ட்டி பால்ஸ் கிட்டக்க வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி செய்கிறப்ப நீங்கள் ஆரிகானோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இன்னும் டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஃப்ரீசரில் வந்து வச்சிடலாம். நம்ம டேரெக்டாக ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சம்டைம்ஸ் பிரெட் க்ரம்ஸ் வந்துட்டு ஒழுங்காக கோட் ஆகலைன்னா அப்படியே வந்து கரைஞ்சி விழுந்துடும். ஸோ இதை நம்ம ஃப்ரீசரில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறமா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது இதை நீங்கள் ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு ஒரு த்ரீ டேஸ் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஃப்ரீசரில் வச்சு நீங்கள் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த பிரெட் க்ரம்ஸ் வந்துட்டு வந்து விழுகாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதாகிடும். ப்ளஸ் வந்து உங்களோட பொட்டேட்டோ வந்து ரொம்பவே வந்து ஸ்டார்ச்சி கண்டென்ட்டாக இருக்குது, அதாவது ரொம்ப ஈரப்பதம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அப்போ வந்து உருளைக்கிழங்கு அந்த இது பார்த்திங்கன்னா வந்து கரைய ஆரம்பிச்சிரும். சில உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு க கல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து டக்குன்னு வந்து கரையாது. ரொம்ப வந்துட்டு சாஃப்டாக இருக்கிற உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கரைஞ்சி போயிடும். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த ரெசிபி வந்து ஃபெயிலியர் ஆகுறது. ஸோ அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் கூட வந்துட்டு மிஸ்ஸே ஆகாது. பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேமே வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு கலர் வந்து ரொம்பவும் ப்ரௌன் ஆகாமல் கரெக்டான கலரில் இருக்கும். ப்ளஸ் வந்து நல்லா சீஸும் வந்துட்டு கரெக்டாக மெல்ட் ஆகியிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஒரு சூப்பரான ஒரு சீஸியான ஒரு இஃப்தார் ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம வந்து பார்த்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.